Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட Class 43 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸில் திருக்குறளோட Part 8 வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் ஏ கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். அதாவது பகுதி ஆ முடிச்சுட்டு பகுதி ஆல திருக்குறள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்ட் 8ல் ஒரு அதிகாரத்தோட விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட பிளேலிஸ்ட் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். அண்ட் இதோட PDF file வேணுனாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ இப்போ என்ன அதிகாரம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்துட்டு திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்துட்டு திருக்குறள்னா என்ன, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே வந்து பார்த்துட்டு பார்ட் 2லேருந்து ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்டு வரோம். ஸோ அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம் வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒழுக்கமுடைமைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ஒழுக்கமுடைமையோட அதிகாரம் நம்பர் வந்து 14, அறத்துப்பாலில் இருக்கு அண்ட் இல்லறவியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஸோ இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமே வந்து எல்லாருக்கும் வந்து மேன்மை தருவதாக இருக்கிறனால ஒழுக்கம் வந்து உயிரை விட சிறந்ததாக போற்றப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட், பரிந்தோம்பி காக்கா ஒழுக்கம் நெறிந்தோம்பி தேரினும் அஃதுணை. ஸோ இந்த குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ எந்த வழியை ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம் தான் வந்து சிறந்த துணையா இருக்கிறனால எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் இந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம விட்டு விடாம அதை வந்து காத்து நடக்கிறவங்களா வந்து காணப்படணும். அடுத்து மூன்றாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஸோ ஒழுக்கத்தோடு வாழ்றவங்களை வந்துட்டு இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உயர்ந்த குடிப்பிறப்புக்கு அவங்க எடுத்துக்காட்டா இருக்காங்க. அதுவே ஒழுக்கம் தவறி வாழ்றவங்களை வந்து இழிந்த குடி பிறந்தவர்களா வந்துட்டு கருதுறாங்க. ஸோ ஒழுக்கத்தோட வாழ்ந்தா உயர்நிலைக்கும், இழுக்கத்தோடு வாழ்றவங்க அதாவது ஒழுக்கத்தை இழந்து வாழ்றவங்கள கீழைக்கும் வந்துட்டு கம்பேர் பண்ணி இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான்காவது குறள், மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறர் ஒழுக்க குன்ற கெடும். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து அவங்களோட வேதத்தை கற்று மறந்திருந்தா கூட அந்த காரியங்களை வந்து மறுபடியும் வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனா வந்து பிறப்புக்கே சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்துல இருந்து அவங்க தவறுனாங்கன்னா அவங்கள வந்து இழிமகனாதான் வந்துட்டு கருதுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐந்தாவது குறள், அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்க மிலாக்கண் உயர்வு. ஸோ பொறாமையுடையவங்களையும் நல்லொழுக்கம் இல்லாதவனுக்கு அமையும் வாழ்க்கையும் வந்து உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 rupees வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படும் பாக்கரிது. ஸோ இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஒழுக்கத்தை தவறுனாலே குற்றம் வந்து உண்டாகும் அப்படின்றத அறிஞ்சு சான்றோர்ல என்ன பண்றாங்கன்னா மன வலிமையோடு ஒழுக்கத்துல இருந்து தவறாம காத்து கொள்றவங்களா வந்து காணப்படுறாங்க. ஸோ அடுத்த குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஸோ இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தினால வந்து உயர்வை வந்து அடைவாங்க, அதுவே ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து வேண்டாத பழியை தான் வந்து அடைவாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கு. அடுத்து, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஸோ நல்லொழுக்கம் வந்து இன்பமான நல்வாழ்க்கைக்கு வந்து காரணமாக இருக்கும். அதுவே தீய ஒழுக்கம் வந்து எப்போதும் துன்பத்தை வந்து கொடுக்கிறதா வந்து காணப்படும். அடுத்து ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவருக்கு ஒள்ளவே தீய வழுக்கியும் வாயா சொலல். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா தீய சொற்கள் வந்து தவறி கூட வாயில வந்து யாருக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கம் உடையவங்களா வாழ்றவங்களுக்கு தீய சொற்கள் தவறி கூட அவங்களோட வாயில வராது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடைசி குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதவர். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உயர்ந்தவங்க எல்லாம் சான்றோர்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஒழுக்கத்தை ஏற்று வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட காரியங்களை வந்து அந்த பண்பை வந்து ஏற்காம வாழ்றவங்க பல நூல்களை படிச்சிருந்தாலும் அவங்க அறிவில்லாதவர்களா தான் இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒழுக்கமுடைமையில இருக்க 10 குறளா வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோல நம்ம ஒழுக்கமுக்கு அடுத்த டாபிக்கான பொறையுடைமையோட அதிகாரமும் அதோட விளக்கங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2K19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.